எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட தேர்ட்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. heavy rain, பலத்த மழை. இந்த பதிவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப அடிக்கிற அடியில் மழை பெஞ்சதுன்னா, சரியான மழை பெஞ்சதுன்னா என்ன பண்ண முடியும்? நாம் பிஃபோராக எல்லாத்தையும் வந்து உங்களை பற்றி யோசி, think about your self. பலத்த மழை காரணம் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணுங்க. சேஃப்டியாக வீட்டிலே இருங்க. வீட்டில் இருக்கும்போதே இப்போ உண்மையாக நடந்த சம்பவம், ஒரு மொட்டை மாடியில் கிராக் ஆகி விழுந்து, இடி விழுந்து, மின்னல் தாக்கி வீட்டில் இருக்கிற T V, fridge, washing machine, A C எல்லாம் அவுட். தென் வீட்டில் இருக்கவங்க இரண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. உண்மையாக ரியலாக நடந்தது தான். பலத்த மழை காரணமாக heavy rain. ஸோ ரொம்ப பலத்த மழை பெஞ்சதுன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் உங்களோட டிவி பின் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துருங்க. ரெண்டாவது ஏசி ஓடிட்டு இருந்ததுன்னா அதை ஆஃப் பண்ணிடுங்க. மூணாவது ஃப்ரிட்ஜு, அதெல்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. மழை காலத்தில் ரொம்ப மழை பெய்யும்போது உணவுப் பொருட்கள் கெட்டு போகாது. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட மழை விட்ட பிறகு கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்க. மெயினாக மோட்ரு கை வைக்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்து பாதுகாப்பாக இருக்கும். சரிங்களா? பலத்த மழை இருக்கும்போது நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது சேஃப்டி. ஸோ தாராளமாக நீங்கள் சொல்லலாம், வெளியில் வா சார், பலத்த மழை சார், இன்றைக்கி ஆஃபீஸ் வர முடியல, ஒரு நாள் உங்களுக்காக பாதுகாப்புக்காக ரொம்ப அவசர நிலைமையில் வெளியில் போகாமல் அவாய்ட் பண்ணுறது நல்லது. தினமும் பலத்த மழை பெஞ்சதுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ண முடியும்? என்ன பண்ணலான்னா, ஆஃபீஸில் ஒர்க் லோடு அதிகமாக இருக்கிறது மழை இல்லாதப்ப நீங்கள் சீக்கிரமாக முடிச்சு வச்சிடணும். ஆமாம், இது மட்டும் இல்லைங்க, வீட்டு வேலையிலும் சரி, வீட்டை பாதுகாக்கிறதுக்கு சரி, எதுவாக இருந்தாலும் பலத்த மழை காரணமாக பிஃபோராக முன்னெச்சரிக்கையாக எல்லாத்தையும் பண்ணி வச்சிருங்க. ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். சரிங்களா?
அதனால் பலத்த மழை காரணமாக சில பேர் கேட்காம எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ஹாஸ்பிட்டலுக்கு போடுறது, பிரசவம் வருது, ஆம்புலன்ஸ், தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரசவத்துக்காக போகிற லேடிஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க ஹாஸ்பிட்டலில். ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அந்த மாதிரி டைம்லலாம் பலத்த மழை காரணமாக போய் ஆகணும்னா போய் தான் ஆகணும். ரொம்ப சேஃப்டியாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. அதேமாதிரி அவசரமாக போகும்போது ரோட்டில் பார்த்து வாகனம் ஓட்டி உங்களை பாதுகாத்து போங்க. அங்கங்கே எர்த் ஒயர் வந்து பிரச்சனையாக இருக்கும், பார்த்து பாதுகாப்பாக இருங்க. ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் நீங்கள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களும் லைஃப்பில் மறக்க முடியாது. நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், எல்லோரும் நல்லாயிருக்கும். நம்ம நல்லது பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுங்க. இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோன்னு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும். ஸோ அதனால் பலத்த மழை, heavy rain காரணமாக வீட்டிலே இருக்கிறது safety first of all. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், see later. உங்கள் சுகன்யா.